ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். அதாவது காலிப்பின்னே வரும் கண்ணனைக் கண்டு இடைக்கன்னியர் காமுறுதல். அதாவது கண்ணன் காட்டிலிருந்து ஆனிரைகளை மேய்த்து திரும்பி வருகிறான். அப்போது நடந்த நிகழ்ச்சின்னு புரிஞ்சுக்கோங்க. இது ஐந்தாவது பாசுரம். சுற்றி நின்று ஆயர் தழைகள் இட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப்பின் மற்றொருவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாலிரும் சோலை எம்மாயற்கல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் கொடீராகில் குழம்பமே. சுற்றி நின்று ஆயர்தழைகள் இட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்ற ஆயர்கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப்பின் மற்றொருவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாலிரும் சோலை எம்மாயற்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி குடுமீன்கள் குடீராயில் குழம்பமே. கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி குடுமீன்கள் கொடீராயில் குழம்பமே. உங்களுக்கு அர்த்தம் ஆயிருக்கும். கொற்றவன்னா ராஜா, அந்த ராஜா வேற யாரும் இல்லை, மாலிரும் சோலையம்மாயன், அவனுக்குத்தான் இவள் ஆள் என்று எண்ணி அவனுக்கே என்னை கொடுமீன்கள். ஒருவேளை நீங்கள் கொடிகிறார்கள், அவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் குழம்பமே, குழப்பந்தான் அவங்களுக்குள்ள அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். எப்படி எழுதுகிறார் பாருங்க. சுற்றி நின்று ஆயர் தழைகள் இட, கண்ணன் வந்துட்டுருக்கான் காட்டிலேருந்து, ஆயர்களோடும் அப்புறம் ஆனிரைகளோடும். அப்போ சுற்றி நின்று ஆயர் பெண் ஆயர் இடைப்பிள்ளைகள் தன்னை சூழ்ந்து கொண்டு தழைகள் இட. ஸோ இங்கே பெரியவங்க என்ன அர்த்தம் பண்ணியிருக்காங்கன்னா, தழைகள் அப்படிங்கிறது மயில் பீலியால் செய்யப்பட்ட குடைகள் அப்படின்னு எழுதியிருக்கான். நீங்கள் உங்கள் தழைன்னா சாதாரணமாக நம்ம கற்பனைக்கு வருது இலையால் இலைன்னு புரிஞ்சு போயிடலாம் நம்ம. ஸோ நீங்கள் இலையால் செய்யப்பட்ட குடையை கூட புரிஞ்சுக்கலாம், that nothing prevents you. ஆனால் பெரியவா அர்த்தம் எழுதியிருக்கிறது மயில் தோகைகளால் செய்யப்பட்ட குடையை இட பிடித்து கொண்டு வருகிறார்கள். இடங்கிற வார்த்தை அவர் குடை பிடிச்சின்னு வரானாம் கண்ணனுக்கு. சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து, சுருண்ட பங்கின்னா முடி, ரோமம், தலைமுடி, சுருந்த அந்த கூந்தல்னு வச்சுக்கோங்க. சுருண்ட கூந்தலை நேத்திரத்தால் அணிந்து, நேத்திரம்னா கண்ணு, கண் இருக்கிற ஒரு வஸ்து மயில் பீலி, மயில் பீலியால் அழகு செய்யப்பட்ட சுருள் பங்கி சுருண்ட கூந்தல் அப்படின்னு கற்பனை பண்ணிங்க ஆயிட்டு தான். அதுவும் நேத்திரத்தாலும் அது மயில் பீலி தான், தழையினாலும் மயில் பீலி தான் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. நம்ம வந்து தழையினா இலையால் செய்யப்பட்ட கொடைன்னு கூட புரிஞ்சுக்கலாம், தப்பு இல்லைன்னு பண்ணுறது. பற்றி நின்ற ஆயர்கடைத்தலையே, இவ்வாறாக சுற்றி நின்று தன்னை சூழ்ந்து வருகின்ற ஆயர்கடைத்தலையே பற்றி நின்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அது முன்னாடி வரான் கண்ணன், லீடிங் ஃப்ரம் the front, அவன் முன்னாடி வரான். ஆயர்கடைத்தலையே பற்றி நின்ன கடைத்தலைன்னா முன்னாடி நிற்கிறான் கண்ணன். பாடவும் ஆடக் கேட்டேன், பாட்டும் கூத்துமாக கண்ணன் வருகிறான். ஆனிரைகளை மேய்த்து காட்டிலிருந்து ஆயர்களோடு, இதுதான் சீனு ஆயிடுத்தான். அன்றி பின் மற்றவர்க்கு, சரி பின் இதற்கு பின்னால், அன்றி பின் இருக்கு இல்லை பின்னிலேருந்து அர்த்தம் பண்ணிக்கோங்க. பின் இதற்கு பிறகு மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன், என்னை மற்றவர்களோடு இணைத்து பேசுவதை நான் விடமாட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வேறொருவனுக்கு உரியவள் நான் அப்படின்னு பேச விடமாட்டேங்கிறா இந்த பொண்ணு. பின் மற்றொருவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாலிரும் சோலையம் மாயர்க்கு அல்லால், அப்படி மாயவன் மாலிரும் சோலை திருமாலிரும் சோலையில் எழுந்தருளி இருக்கின்ற என் தலைவனுக்கு ஒழிய மற்றவர்களுக்கு என்னை பேசலொட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த பின்னுக்கு அப்புறம் அன்றியில் அவனை அன்றி மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன், அன்றி பின் மற்ற ஒருவர்க்கு என்னை பேசலொட்டேன். உங்களுக்கு அர்த்தம் இருக்கும் இப்போ. மாலிரும் சோலையம் மாயர்க்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி, அவனை தவிர்த்த கொற்றவனுக்குன்னு அர்த்தம் அர்த்தம். அந்த ராஜா மாலிரும் சோலை மாயன் இருக்காரே, அப்போ தான் ராஜா கொற்றவனுக்கு அந்த தலைவனுக்கே ஆள், அந்த தலைவனுக்கே இவள் ஆம், இவள் ஆள், இவனுக்காக இவளுக்காக அவன், அவனுக்காக இவள் அப்படின்னு என்று எண்ணி கொடுமீன்கள் அவனுக்கே என்னை, அவனை தாரை வார்த்து கொடுங்கள், கல்யாணம் பண்ணி கொடுங்கள், பாணி கிரகணம் செய்து கொள்ளுங்கள், என்ன வேணால் அர்த்தம் பண்ணுங்க, கொடுமீன்கள் அந்த ஆசாமிக்கிட்ட என்னை சேர்த்துருங்கோ. கொடியிராகில் குழம்பமே, இல்லாட்டி உங்களுக்கு மனக்குழப்பம்தான் அப்படின்ட்டார். இங்கே மாலிரும் சோலையம் மாயர் எங்கேருந்து வந்தார் தெரியல. காட்டிலேருந்து கண்ணன் வரான் திரும்பி. அவருக்கு பெரியாழ்வாருக்கு திடீர்னு மாலிரும் சோலை மாயன் மனசில் வந்துட்டார் போல இருக்கு, அதனால் இங்கே சேர்த்து விட்டார். இதான் பாசுரம். ஒரு பெண் கண்ணனை பார்க்கிறாள். இது ஒரு பெண்ணோட வார்த்தை, புரியுறதா? அர்த்தமாக தான் நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? சுற்றி நின்று ஆயர்தழைகள் இட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்ற ஆயர்கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப்பின் மற்றொருவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாலிரும் சோலை எம்மாயற்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் கொடீராகில் குழம்பமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.